அல்லும் பகலும் அனுபவிப்பார் தங்களுக்குச் சொல்லும் பொருளும் தொகுத்துரைத்தான் நல்ல மணவாள மாமுனிவன் மாறன் மறைக்குத் தனவா நூத்தந்தாதிதான்.
புகழ் சேர்
மணவாள மாமுனிவன் தன்னருளால் உட்பொருள்கள் தன்னுடனே சொன்ன திருவாய்மொழி நூத்தந்தாதியாந்தேனை உருவாதிருந்து நெஞ்சேயொத்து. உயர்வே பரன்படியை உள்ளதெல்லாம் தான் கண்டு உயர்வேதனேர் கொண்டுரைத்து.
மயர்வேதும் வாராமல் மானிடர வாழ்விக்கும் மாறன் சொல் வேறாகவே விளையும் வீடு.
உயர்வே பரன்படியை உள்ளதெல்லாம் தான் கண்டு உயர்வேதனேர் கொண்டுரைத்து.
மயர்வேதும் வாராமல் மானிடர வாழ்விக்கும் மாறன் சொல் வேறாகவே விளையும் வீடு.
வீடு செய்து மத்தவயம் மிக்க புகழ் நாரணந்தாள் நாடு நலத்தால் அடைய நன்குரைக்க.
நீடுபுகழ் வண்குருகூர் மாறன் இந்த மாநிலத்தோர் தாம் வாழ பண்புடனே பாடியருள் பத்து.
வீடு செய்து மத்தவயம் மிக்க புகழ் நாரணந்தாள் நாடு நலத்தால் அடைய நன்குரைக்க.
நீடுபுகழ் வண்குருகூர் மாறன் இந்த மாநிலத்தோர் தாம் வாழ பண்புடனே பாடியருள் பத்து.
பத்துடையோர்க்கென்னம் பரநெளியனாம் பிறப்பால் முத்தி தருமாநிலத்தீர் மூண்டவன்பால்.
பத்தி செய்யுமென்னுரைத்த மாறந்தனின் சொல்லால் போம் நெடுகச் சென்ன பிறப்பாமஞ்சிரை.
அஞ்சிரைய பொட்கள் தமை ஆழியானுக்கு நீர் எஞ்செயலைச் சொல்லுமென பிறந்து.
விஞ்சனலங்கியதும் மாறனிங்கே நாயகனைத் தேடி மலங்கியதும் பத்திவளம்.
வளமிக்கமால் பெருமை மண்ணுயிரின் தன்மை உளமுத்தங்கூடுருவோர்ந்து.
தளர்வொத்து நீங்கிரணமாரணமால் நீடிலகு சீரத்தால் பாங்குடனே சேர்த்தான் பரிந்து.
பரிவதிலீசன் படியை பண்புடனே பேசி.